வணக்கம் கவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இந்தியாவுக்கு இதுதான் ஒரு கிரேட்டஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லாட்டா ஒரு 20 வருஷம் கழிச்சோ இந்த மொமெண்ட்டு இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹா இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, நம்ம இந்தியா வந்து ஒரு கிரேட் நேஷன் ஆகிறதுக்கு எக்கனாமிக்கலி, ஃபினான்ஷியலி, ஈவன் மிலிட்ரிலேயே ஆகிறதுக்கு இன்றைக்கி தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் ஏன் இந்த மாதிரி கன்க்ளூஷனில் நான் வந்திருக்கேன் அப்படின்னா, பாருங்கள், இப்போ ரீசன்ட் டைமில் நிறைய சேலஞ்சஸ் வந்து இந்தியா ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதை கண்டு முகம் வாடி இல்லை, சரி அவ்வளோதான், தஸ் ஃபார் நோ ஃபர்தர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலை. பட் இம்மீடியட்லி நம்ம என்னென்ன அதுக்கு கவுண்ட்ராக்ட் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ட்ரம்ப் டேரிஃப் எடுத்துக்கோங்க, 50%னாரு. நெக்ஸ்ட் வந்து H1B விசாக்கு $1 lakh அப்படின்னாரு. தென் இந்தியன் ட்ரக்ஸ் பேட்டன்டு பிராண்டட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வேறு ஹை டேக்ஸ் 100% அப்படின்ட்டு. அப்புறமேலே ரெமிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு 1%. அப்படியே நிறைய வந்து இந்தியா மேலே ஒரு டேரிஃப் இம்போசிஷன் நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரம் யூஎஸ். ஆனால் இந்தியா வந்து இந்த டேரிஃப் வர்றதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி நிறைய சேஞ்சஸ் வந்து இந்தியாவில் கொண்டாந்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம வேரியஸ் வீடியோவில் கூட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்டாக இருக்கட்டும், இல்லாட்டா இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண ஜிஎஸ்டி ரிடக்ஷனாக இருக்கட்டும், இல்லாட்டா நிறைய பாலிசி அனௌன்ஸ்மெண்ட்டு லைக் பிஎல்ஐயாக இருக்கட்டும், இல்லாட்டா இந்த கம்பனன்ட்ஸ்க்காக பிஎல்ஐயாக இருக்கட்டும், இல்லாட்டா செமிகண்டக்டர் மிஷன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், நமக்கு வேணுங்கிற அத்தனையும் there is especially அந்த செமிகண்டக்டர் அது அத்தனையும் இந்தியாவிலேயே ப்ரொடியூஸ் பண்ணுங்கிற அந்த கொள்கையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நோ டவுட் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய குட் மெஷர் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஆனால் இதெல்லாம் ரிசல்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போ செமிகண்டக்டர் மிஷனை எடுத்துக்கோங்களேன், நம்ம ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஃபார் செமிகண்டக்டர்ஸ். செமிகண்டக்டர்ஸ்னால் என்ன அப்படின்னா அதுதான் the heart of all electronic items அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து எலக்ட்ரானிக்ஸ் இல்லாத லைஃபே நம்ம இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது.
அது செல்ஃபோனாக இருக்கட்டும், இல்லாட்டா ஒரு கேமராவாக இருக்கட்டும், இல்லை அது ஒரு bike, car or any item எடுத்துக்கோங்க, ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லாட்டா டெலிவிஷன், எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்மால் செமிகண்டக்டர் இருக்கிறது உண்டு. ஸோ இந்த இதை இந்தியாவிலே மேனுஃபேக்சர் பண்ணணும்னு ஒரு டெசிஷன் எடுத்து அதுக்கு நிறைய incentive from the central government plus state கவர்மெண்ட்டும் வேறு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால ஒரு nearly about 10 companies with 1.9 lakh crores வர இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்கு வந்திருக்கு. ஈவன் ஃபாரினில் இருக்க வெரி பிக் பிளேயர்ஸும் இந்தியா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் சென்டர்ஸ் இங்கே ஆரம்பிக்கிறதுக்காகவும், இல்லாட்டா இங்கே ஜாயின்ட் வெஞ்சர் ஆரம்பிக்கிறதுக்காகவும், இல்லாட்டா அந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்காக கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் எப்போ வந்து நிறைவேறும் அப்படின்னு பார்த்தோம்னா, மேபி அனதர் 10 இயர்ஸ் டைமில் இதெல்லாம் கைகூடும். அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி எடுத்துக்கோங்க, இல்லாட்டா இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் நோ டவுட்டு ஃபண்டாஸ்டிக் மெஷர். இது வந்து டெஃபினட்டாக வந்து நம்மளுடைய ஒரு பிகினிங்கில் வந்து ஒரு டேக்ஸ் கலெக்ஷனை குறைஞ்சாலும் இதனால், ஆனால் சூன் வந்து பவுன்ஸ் பேக் பண்ணி திருப்பியும் வந்து அந்த ஜிஎஸ்டி அண்ட் IT collection வெகுவாக மேலே போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் ஒன் டைம் ஈவெண்ட்டு தான். இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஜிஎஸ்டி குறைச்சிட்டாங்க, இல்லாட்டா ஐடி ரிபேட்டும் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார் வாங்க போகிறவங்க இல்லாட்டா பைக் வாங்க போகிறவங்களுக்கு அது ஒரு பெருசாக தெரியவே தெரியாது. அன்றைக்கு இருக்க காஸ்ட் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம், இல்லாட்டா பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பை the time வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து ஏற்கனவே ஹிட் ஆகிடுது. அதனால் என்ன ஆக போகுது, ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கு வேற. இதனால என்ன பெனிஃபிட் இதுலேருந்து கிடச்சிச்சோ அது வந்து எரோட் ஆனாலும் ஆகலாம், இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு குறைஞ்சிட்டே இருக்கிறனால. ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய கம்போனன்ட்ஸு நமக்கு வேணுங்கிற இண்டஸ்ட்ரியல் ரா மெட்டீரியலிருந்து இன்டர்மீடியட் ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், including a huge quantity of oil. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இது வந்து ஒரு பர்மனண்ட் சொல்யூஷனாக இருக்க போகிறது இல்லை. எனக்கு வந்து ஏன் வந்து இந்த டைமில் இது தோணுச்சு அப்படின்னா, இதுதான் கிரேட்டஸ்ட் மொமெண்ட் ஃபார் இந்தியா அப்படிங்கிறத. இதே இது அமெரிக்கன் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க. அவங்க வந்து செகண்ட் வேர்ல்டு வார் வந்து வேர்ல்டு ஓவர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணுச்சு. பட் அமெரிக்காவுக்கு கிடையாது. 1939இல் ஹிட்லர் வந்து போலண்டை கைப்பற்றினோட எந்த கண்ட்ரிக்கு வந்து அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக அமைஞ்சிச்சு அப்படின்னு அமெரிக்கா. அமெரிக்கா வந்து வேர்ல்டு வாரில் இன்ட்ரெஸ்டடே கிடையாது. அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு எந்த வித இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, யூரோப்புக்கு வேணுங்கிற, எஸ்பெஷலி பிரிட்டனுக்கு வேணுங்கிற அத்தனை வாருக்கு வேணுங்கிற அத்தனை இதுவும் அவங்க சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அது பிளெயினாக இருக்கட்டும், ஷிப்ஸாக இருக்கட்டும், ஆர்மமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்ட அதர் இது மூலமாகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் பேமெண்ட் வந்து வார் முடிஞ்சோன்னே கலெக்ட் பண்ணுறதாகவும் அக்ரி பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால் அமெரிக்கன் எம்பையரை பெரிய லெவலில் வந்து ரிசெஷன்லேருந்து மீண்டு வந்து பெரிய லெவலில் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக அது வந்து 100 பில்லியன் எக்கானமியாக இருந்தது. அண்டு $200 பில்லியன் வரைக்கும் டக்குன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு அமெரிக்கன் எக்கானமி. அதில் வந்து மேஜராக டாமினேட் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா only the military industrial complex அப்படின்னு சொல்லணும். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த வேர்ல்டு வார் வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, இன்ட்ரெஸ்ட்டும் காமிச்சிக்கல. அதே சமயத்தில் ஜப்பான் வந்து இந்த ஏஷியன் சைடில் இருந்த நிறைய கண்ட்ரியை வந்து இன்வைட் பண்ணி அடிமைப்படுத்திட்டு இருந்தனால ஜப்பான் மேலே நிறைய ஆயில் எம்பார்கோலாம் போட்டாங்க. அங்கே அப்புறமேலு சைனாக்கு வேணுங்கிற வார்ஃபேருக்கு வேணுங்கிற எல்லா ஆர்மமெண்ட்ஸு அண்டு எல்லாமே அவங்க சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால ஜப்பான் கடுப்பாகி சரி இவங்களை வந்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் தூங்கிட்டு இருந்த ஜெயிண்ட்டை வந்து உசுப்பி விட்டாங்க. பேர்ல் ஹார்பரை 1941 அட்டாக் பண்ணோன்னே அமெரிக்கா வந்து வேர்ல்டு வாரில் ஜம்ப் இன் ஆச்சு. அது வரைக்கும் அமைதியாக இருந்தவங்க அன்னையிலேருந்து ரொம்ப ஆக்டிவ் ஆனாங்க. எப்போ வந்து ஜப்பான் வந்து அமெரிக்காவை தாக்குனாங்களோ அன்னையிலேருந்து வேர்ல்டு வாரில் மட்டும் என்டர் பண்ணல, அவங்க வந்து வேர்ல்டு சூப்பர் பவராக ஆகிறதுக்கு அது ஒரு நல்ல தருணமாச்சு. ஸோ அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் எங்கேருந்து வந்தது அப்படின்னா ஜப்பான்லேருந்து வந்தது. ஏற்கனவே இண்டஸ்ட்ரியிலே நல்லா ப்ராஸ்பரஸாக இருந்த கண்ட்ரி அந்த மொமெண்ட்டை யூஸ் பண்ணி அந்த வேர்ல்டு சூப்பர் பவர் ஸ்டேட்டஸை ரீச் பண்ண முடிஞ்சிச்சு after the Second World War. அவங்க எக்கனாமிக்கலி பவர்ஃபுல்லாக இருந்தாங்க, industry was growing and technologically superior ஆனாங்க ஆஃப்டர் the world war. இந்த மூணு சேர்ந்து வரும்போது அவங்க வந்து மோர் தென் 100 இயர்ஸாக the world super பவராக டாமினேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவிலையும் அதே மாதிரி இண்டஸ்ட்ரியலையும் நம்ம க்ரோ பண்ணிகிட்ருக்கோம், எக்கனாமிக்கலியும் நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோ பண்ணிகிட்ருக்கோம், டெக்னாலஜிக்கலையும் நம்ம க்ரோ ஆகிட்ருக்கோம். இன்னும் ஒரு 10 இயர்ஸில் இன்றைக்கி இருக்கிறதோட பெட்டராக ஆகுவோம்.
ஸோ அதனாலேயே நான் சொல்கிறேன், இந்த மொமெண்ட்டு தான் ஒரு கிரேட்டஸ்ட் மொமெண்ட் ஃபார் இந்தியா. இந்த சேலஞ்சை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா நம்மளும் ஒரு நல்ல பொசிஷனில் இன்னும் ஒரு 10 to 20 இயர்ஸில் வர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே தருணம் தான் இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்தது. இந்தியா வந்து இது வரைக்கும் பண்ண ரிஃபார்ம்லாம் பீஸ் மீலாக தான் இருந்தது. ஸ்மாலாக இங்கே ஒரு சேஞ்சு, அங்கே ஒரு சேஞ்சு, இங்கே ஒரு டிங்கரிங், அங்கே ஒரு டிங்கரிங், அது மாதிரி தான் இருந்தது. இன்றைக்கி தான் நம்ம பார்க்குறோம் லார்ஜுக்கு ஸ்கேல் ரிஃபார்ம்லாம் நடந்துகிட்ருக்கு. பெரிய லெவலுக்கு கேம் சேஞ்சர் ஈவெண்ட்டும் இந்தியாவில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால நான் சொல்கிறேன், இதுதான் the nicest moment for India அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 20 இயர்ஸ் கழித்து நம்ம பார்க்கும்போது, ஆஹா, இந்த நாட்கள் தான் த கோல்டன் பீரியட், இன்றைக்கி தான் நம்ம வந்து இவ்வளோ ரிஃபார்மை அண்டர்டேக் பண்ணோம், இதுதான் நம்மளுடைய ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்குது இந்த மொமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது உண்மையாகுமா? 20 வருஷம் கழிச்சு இந்த மொமெண்ட் தான் கிரேட்டஸ்ட் மொமெண்ட்டாக நம்ம பேசுவோமா அப்படின்னா, இந்த ரிஃபார்மோடு நிற்காம நம்ம ஃபர்தராகவும் ரிஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இது வந்து நான் சொன்ன இது வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக நிறைவேறும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அது எந்தெந்த ஏரியாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு இம்பார்ட்டண்டாக சொல்லலாம். எந்த இது அப்படின்னா, the ease of doing business. இதுதான் perhaps the most important. Central government மட்டும் நினச்சா போதாது, ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதுதான் நினைக்கணும். இந்த ease of doing பிஸ்னஸை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து செயல்படுத்துகிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். இது வந்து ஒரு ஃபைனஸ்ட் மொமெண்ட்டாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் கூட என்னுடைய ப்ராஜெக்டை இப்போ வந்து ஒரு 20 மெகாவாட் சோலார் பிளான்ட்டு போடணும் அப்படின்ட்டு என்னுடைய எக்ஸிஸ்டிங் கேஸ் பேஸ்டு பிளான்ட்டை கன்வெர்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நியர்லி மோர் தென் 3 months ஆச்சு நான் அப்ளிகேஷன் கொடுத்து. இன்னைக்கு கூட அந்த கன்வர்ஷன் பர்மிஷன் வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து கிடைக்கல. இப்படி இருந்துச்சுன்னா எப்படி வந்து ப்ராஜெக்ட் வந்து கன்க்ளூட் ஆகும், எப்படி ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகும்? அதுதான் சிம்பிள் கொஸ்டின். இதனால் அவங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. ஆனால் இந்த பர்மிஷன் இல்லாமல் நான் வந்து அடுத்த ஸ்டெப்ஸும் எடுக்க முடியாது டு மொபிலைஸ் மணி. எல்லாமே in ready, the land is available, the evacuation point is available, customer கூட ரெடியாக இருக்காங்க to take the power from us. Only the finance சைடில் தான் எ போர்ஷன் ஆஃப் மணியை வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு, the balance to be arranged. But ஆனால் பர்மிஷன் இல்லாமல் நான் எதுவுமே கன்க்ளூட் பண்ண முடியாது. ஸோ இந்த ease of doing business என்னைக்கு வந்து ரியலாகவே easy to put up industry அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும் அப்படிங்கிற நாட்களை தான் நான் எதிர்நோக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த ease of doing business தான் பர்ஹாப்ஸ் த பர்மனண்ட்டாக இருக்கும். It will bring நிறைய industry growth, employment opportunity and huge collection of taxes. Reduction of taxes இல்லாட்ட லெசர் ஐடி இண்டஸ்ட்ரியோ அது வந்து ஒன் டைம் ஈவெண்ட்டாக தான் இருக்க முடியும். பட் வந்து எப்போ வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக அந்த இடத்துல பாசிபிலிட்டி இருக்கோ அன்னைக்கு தான் வந்து நம்ம பர்மனன்ட் க்ரோத்தே பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதை செய்வாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கொஸ்டின். அப்படி செஞ்சால் டெஃபினட்டாக இந்த மொமெண்ட் தான் the greatest moment in Indian history அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.